இந்த இடத்துல ஐந்து மணிக்கு பேசுவதாக நாங்க நேரம் குறித்திருந்தோம் இங்க இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரை நீந்துவதை போல மக்கள் நலத்திலே நீந்தி முறை வந்து சந்தித்திருக்கிறோம் திரு இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஜூரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நாளை தினம் மருத்துவருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கோம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும் இமான வெற்றி பெறும் ஆட்சி அமைப்போம் மக்களவையான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் தீயசக்தி திமுகவை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவோம் வெற்றி பெறுவோம் நல்ல ஆட்சியை தமிழகத்திலே நாம் கொண்டு வருவோம் இன்றைய தினம் திரு ஸ்டாலின் பேசுகிறார் பல்வேறு பொதுக்கூட்டத்திலே பேசுகிறான் எப்படி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பீர்கள் என்று சாரி நாள்களே உங்களுக்கு ஞாபகம் மறதி என்று கருதுகிறேன் கூட்டணி வைத்தீர்களா இல்லையா நாடாளுமன்ற தேர்தலே இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலே தமிழகத்திலே பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா நீங்க வைத்தோ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி நாங்க அதிமுக பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி அமைச்ச மதவால கட்சி இதை தவிர்த்து வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் பொற்கால ஆட்சி கொடுத்தோம் எங்க ஆட்சியில எதுவுமே அவர்களால் குற்றம் கண்டுபிடிக்க முடியல இந்த தினம் என்ன பேசுகிறார் எங்கே பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே பாரதிய ஜனதா வந்த போது திமுக கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார்களா இல்லையா ஐநாடு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்கள் நாட்டு மக்களை ஏமாற்ற இனியும் முடியாது திரு ஸ்டாலின் அவர்களே சிந்தித்து பாருங்கள் இன்றைக்கு மத்தியிலே ஒரு ஆட்சி இளையோர ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது மூணாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டுடைய பாரத பிரதமராக பொறுப்பேற்றுகின்றார் திமுக இந்த தேர்தலோடு முடிவு கட்டப்படும் அது மட்டுமல்ல மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல எதுவுமே செய்யல இதைத்தான் கீரூர்ல இருந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கொண்டே இருக்கின்றான் சிந்தித்து பாருங்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஆட்சியிலே நீங்கள் அமர்ந்திருந்தீர்கள் அதுக்கு பிறகு காங்கிரஸ் அதிலே அந்த மத்தியிலே ஆட்சியிலும் அமர்ந்திருக்கீர்கள் அதுக்கு முன்பு சிங் குஜராத் மரியாதைக்கு தேவகடா இத்தனை பாரத பிரதமர் அமைச்சரவையிலும் திமுக அங்க வைத்தது இனியும் நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது சுமார் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் பதினாறு ஆண்டு காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்களா தமிழகத்திற்கு என்ன செஞ்சீங்க என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்தீங்க என்ன நிதியை கொண்டாந்தீங்க ஒண்ணுமே இல்ல குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்து கொள்ளை அடிக்க வேண்டும் அதுதான் திமுக குறிக்கோ உண்மையிலேயே இப்பொழுது பேசுகின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் பதினாறு ஆண்டு காலம் இருந்துகிறீர்களே மக்களை பற்றி சிந்தித்தீர்களா நீங்கள் சிந்தித்திருந்தால் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம் நிறைய நிதிகளை கொண்டு வந்திருக்கலாம் அதையெல்லாம் விட்டு விட்டு கண்டுபிடிக்க முடியாம ஏதேதோ தங்களுக்கு நினைத்த கருத்துக்களை எல்லாம் அவதூறு செய்திகளாக வெளியிட்டு இந்த தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று உங்களுடைய கனவு பலிக்காது உங்களுடைய கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும்